வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களா? உங்களை சினி பிளஸ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் வந்து இந்திய சினிமாவை ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் இசையில உருவாக்கியுள்ள மௌன படம் Gandhi Talks. இயக்குனர் கிஷோர் பண்டுரங் விலகர் இயக்கியுள்ள இந்த படத்துல மக்கள் செல்வன் Vijay Sethupathi, ஸ்டைலிஷ் வில்லன் அரவிந்த் சாமி மற்றும் பேரழகி அதிதி ராவ் ஹைத்ரி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களை நடிச்சிருக்கிறாங்க. பல வருடங்களுக்கு பிறகு தமிழ்ல ஒரு மௌன படம் வந்திருக்கு. சரி, இந்த படம் எப்படி இருக்குன்னு விரிவா பார்ப்போம். சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, மும்பையில் ஒரு சின்ன அடுக்குமாடி குடியிருப்பில் நோயாப்பட்ட தன் அம்மாவோட வறுமையில வாடுறாரு விஜய் சேதுபதி. வேலை தேடி அலைஞ்சாலும் அவருக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சுது. அதே சமயம் தன் காதலி அதிதி ராவை கரம் பிடிக்க அவருக்கு பணம் தேவைப்படுது. இன்னொரு பக்கம் ஒரு காலத்துல பெரிய தொழிலதிபராக இருந்து விபத்து மற்றும் நஷ்டத்தால எல்லாத்தையுமே இழந்த அரவிந்த் சாமி விரக்தியோட தன் பங்களாவில இருக்கிறாரு. பணத்தேவைக்காக விஜய் சேதுபதி அந்த பங்களாவுக்குள்ள திருட நுழைய, அதே நேரம் அந்த பங்களாவை எரிச்சுக்கிட்டு தற்கொலை பண்ணிக்க அரவிந்த் சாமி ஒரு திட்டம் போடுறாரு. இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான மோதலும் அந்த பங்களாவுக்குள்ள நடக்கிற சம்பவங்களும் தான் இந்த Gandhi Talks படத்தோட மொத்த கதை. சரி, படத்துல பிளஸ் பாயிண்ட் பார்க்க போனா, முதலாவது வசனம் இல்லாத படத்துல நடிப்பு தான் உயிர். அதை விஜய் சேதுபதி ரொம்ப அற்புதமாக செஞ்சிருக்கிறாரு. அம்மாவோட கஷ்டத்தை பார்த்து ஏங்குறதும் இன்டர்வியூல அவமானப்படுறதும் என்று தன்னோட முகபாவனையிலேயே பின்னி எடுத்திருக்கிறாரு. அரவிந்த் சாமியும் தன் பங்குக்கு ஒரு தோற்று போன பணக்காரனோட பலியை கண்களிலேயே கடத்தியிருக்கிறாரு. ரெண்டாவது இசைப்புயல் ஏ ரஹ்மான் என்ற பின்னணி இசையும் மௌன படத்துக்கு இசையே ஆன்மா. ஒவ்வொரு காட்சிக்கும் ஏற்ற மாதிரியே அவர் கொடுத்திருக்கிற இசை படத்தோட விறுவிறுப்பை தக்க வைக்குது. குறிப்பாக அந்த ஹோட் சீன்ஸ் வர்ற இசை மிரட்டலா இருக்குது. மூன்றாவது ஒளிப்பதிவாளர் கரண் மும்பை நகரத்தை அந்த பங்களாவையும் ரொம்ப தத்ரூபமாக காட்டியிருக்கிறாரு. ஏழைகளோட நெருக்கடியான வாழ்க்கையையும் பணக்காரங்களோட தனிமையையும் கேமரா கோணங்கள்ல அழகாக சொல்லியிருக்கிறாரு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் பார்க்க போனா, முதலாவது படம் மௌன படம்னு சொன்னாலும் இடையில வர்ற பாடல்கள் அந்த மௌனத்தை உடைக்குது. இது படத்தோட ஓட்டத்தை கொஞ்சம் பாதிக்குதுன்றே சொல்லலாம். ஒரு மௌன படத்துல பாடல்கள் அவசியமா என்ற கேள்வி எழுப்புது. ரெண்டாவது இரண்டாம் பாதியில வர்ற பங்களாவுக்குள்ள நடக்கிற காட்சிகள் ரொம்ப நீளமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. திரைக்கதையில கொஞ்சம் சுணக்கம் இருக்கிறதால கமர்ஷியல் சினிமா ரசிகர்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் கொட்டாய் வரலாம். சரி, இந்த Gandhi Talks திரைப்படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நீங்க ஒரு மாறுபட்ட சினிமா ரசிகர், புதுமையான முயற்சிகளை விரும்புறீங்களா? கண்டிப்பா இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம். விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமியோட நடிப்புக்காகவும் ரஹ்மானோட இசைக்காகவும் இதை பார்க்கலாம். ஆனா வழக்கமான மசாலா படங்களை எதிர்பார்க்கிறவர்களுக்கு இது கொஞ்சம் பொறுமையை சோதிக்கலாம். சரி, நம்ம Cine Plus Tamil channel rating வந்து அஞ்சு ஸ்டாருக்கு ரெண்டு அஞ்சு ஸ்டார். சரி, இந்த படத்தை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு விஜய் சேதுபதியோட நடிப்பு பிடிச்சிருந்தா இல்ல அரவிந்த் சாமியோட நடிப்பு பிடிச்சிருந்தா என்று கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சினி பிளஸ் தமிழ்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி மக்களே.